வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். எத்தனை எத்தனையோ பரிகாரங்கள் எல்லாமே நான் பண்ணிட்டேன், இருந்துமே எனக்கு எந்த பலனுமே கிடைக்கலைங்க. யார் எந்த ஒரு பரிகாரம் சொன்னாலுமே உடனே நான் அதை பண்ணிடுவேன். அப்படி இருந்துமே எனக்கு கிடைச்சது என்னவோ ஜீரோ தாங்க. அதனால அப்படி வாழ்க்கையே வெறுத்து போனவங்க நிறைய பேர் இருக்கோங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ ஒரு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விளக்கை மட்டும் நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்துல நம்ம ஏற்றி பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ செல்வங்களும் செல்வ செழிப்புகளும் நம்மளுக்கு அதிர்ஷ்டங்களும் கொட்டி கொடுப்போங்க கடவுள். நம்ம மறுஜென்மம் எடுத்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா கிடைக்கும் இந்த ஒரு விளக்கு ஏத்துறது மூலமா. சாதாரணமா இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை கூட சாதனையாளரா ஒரு மாத்தின ஒரு நேரங்க இந்த நேரம். முக்கியமா படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல கண் விழிச்சு படிக்கும்போது அடுத்த டைம் ஆகட்டும் எக்ஸாம் டைம் முக்கியமா வந்துட்டு இந்த நேரத்துல எழுந்து படிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மைங்க. ஏன்னா அந்த நேரத்துல படிக்கும்போது அதிகப்படியான நமக்கு ஞாபக சக்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான ஒண்ணுங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு பிணைப்பை உண்டாக்கக்கூடிய அந்த நேரம் தாங்க. ஒரு ரூம்ல உட்காந்து அமைதியா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நினைச்சாலே இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு வாரி கொடுக்குங்க. நம்ம நினைச்சது கண்டிப்பா நிச்சயமா நடந்தே தீருங்க. அந்த நேரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அந்த நேரத்துல நம்ம ஒரு விளக்கே, ஒரே ஒரு விளக்கை ஏற்றுறது மூலமா நம்மளுடைய வாழ்க்கையே வந்துட்டு டோட்டலாவே ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சே தீரும். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு நேரத்தை நம்ம சொல்ல போறோம், ரெண்டு டைம் நம்ம சொல்ல போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு டைம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு டைம் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்துல வந்துட்டு நம்ம என்ன காரியம் பண்ணினாலுமே அது கை மேல் நிச்சயமான பலன் கிடைச்சே தீரும். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றணும் அப்படின்னு நம்ம மனசுல ஆசை இருக்கும். ஆனா வந்துட்டு நம்ம அந்த நேரத்துல எந்திரிக்க முடியாது. என்னடா அது சோம்பேறித்தனமா இருக்கும், ஒண்ணு வேலை பளுவுனால இருக்கும், என்னடா அது நம்ம நினைக்கிறோம் ஆனா செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கும். அப்படி கவலைப்படுறவங்க வந்துட்டு நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாங்க. நீங்க எந்திரிச்சு குளிச்சு சுத்தபத்தமா வீடெல்லாம் மொழுகித்தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையவே கிடையாதுங்க. நீங்க எந்திரிச்ச உடனேயே பல் துலக்கிக்கோங்க, முகத்தை நல்லா கழுவி கை கால் எல்லாமே இந்த முட்டியிலிருந்து இந்த கை ஃபுல்லா கழுவிக்கணும், சொட்டை இல்லாம கழுவிக்கணும். கை கால்கள் எல்லாமே கழுவிட்டு அந்த முடியை மட்டும் இப்போ ஒரு சீவி கொண்டையோ அல்லது பின்னியோ போட்டுக்கோங்க. நைட்டி இல்லாம வேறு ஏதாவது ஒரு ட்ரெஸ் போட்டுக்கலாம். எல்லாருமே தூங்குறாங்க அப்படியும் ஏற்றக்கூடாது அப்படின்னா அப்படியெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. நீங்க விளக்கேற்றுற நேரத்துல முன்னாடி யாருமே படுக்காம இருந்தா அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவங்க முன்னாடி வந்து நம்ம விளக்கேற்றக்கூடாது. அதனால வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மாதிரி எளிமையாவே நம்ம வந்துட்டு விளக்கேற்றிக்கலாங்க. நீங்க எந்த ஒரு குளிச்சு தான் பண்ணணும், வீட்டை தொடச்சு தான் பண்ணணும், அந்த நேரத்துல நான் எல்லாமே பண்ணிட்டு தான் பண்ணுவேன், எனக்கு அப்பதான் வந்துட்டு திருப்தி இருக்கும் அப்படின்னா நீங்க பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். அந்த டைம்ல எந்திரிக்க முடியாட்டினாலுமே 4:30 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டு இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டுமே 3 முறையோ அல்லது வந்துட்டு 6 முறையோ உச்சரிச்சா போதுங்க. இல்ல ஒரே ஒரு முறை கூட நீங்க உச்சரிச்சாலே போதும். நீங்க ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னாலுமே அதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. என்ன மந்திரம் அப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஜாக்கர ஜோதி ரூபாய நமக அப்படின்னு சொன்னாலே போதும். அப்படி இந்த மந்திரம் சொல்ல முடியாட்டி ஓம் ஆதிலக்ஷ்மி தாயே நமக அப்படின்னு சொல்லலாம். ஓம் ஆதிலக்ஷ்மி தாயே நமக அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை இந்த ஒரு வரிகள் கொண்டு உச்சரிக்கலாங்க. அந்த விளக்கேற்றி இந்த மந்திரங்கள் சொல்றது மூலமா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாமே குறையுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் எல்லாமே மாறி ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நிச்சயமா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்தே தீருங்க. தெளிச்சு ஒரு சின்ன கோலமாவது உங்களுக்கு தெரிஞ்ச வாக்குல ஏதோ ஒரு சின்ன கோலமாவது போட்டுறணுங்க. போட்டுட்டு வந்து தான் நம்ம விளக்கேற்றணும். அந்த ஃபர்ஸ்ட் விளக்கேற்றுறது பார்த்தீங்கன்னா பூஜை அறையில ஏற்றக்கூடாதுங்க. நிலைவாசல்ல ஒரே ஒரு விளக்கோ அல்லது 2 விளக்கோ ஏற்றலாம். இந்த நிலைவாசல்ல விளக்கு ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள நம்ம வந்துட்டு விளக்கேற்றணும். அப்பதான் மகாலட்சுமி தாயார் வெளியிருந்து உள்ள வருவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வெளியே போய் விளக்கேற்றுறோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிற மகாலட்சுமி தாயார் வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிலைவாசல ஃபர்ஸ்ட் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில விளக்கேத்துங்க. முன்னாடி நாள் நான் நான்வெஜ் சமைச்சிருக்கேன் என்ன பண்றதுங்க அப்படின்னாலுமே அதனால எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. எந்த ஒரு தீட்டும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே நம்மளுடைய மனசு தான் காரணம். எல்லாமே வந்துட்டு அந்த சமைச்சதெல்லாமே நைட்டே நம்ம கழுவி வச்சுட்டு வீடு துடைக்க முடியல அப்படின்னாலுமே காலையில எந்திரிச்சோடனே கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர் வீடு முழுக்க தெளிச்சு விட்டுருங்க. அதுவே வந்துட்டு போதுமானதுங்க. ரொம்ப மங்களகரம் ஆயிடும் நம்ம வீடு. சரிங்க, இப்ப பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மாதிரி விளக்கேத்தலாம்னு சொல்லியாச்சு. அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு நேரம் சொன்னோம் இல்லைங்களா? அந்த நேரம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் இந்த நேரத்துல ஏத்தலாம். இது என்னடா புதுசா இருக்கு, நம்ம எப்பவுமே வந்துட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தானே விளக்கு வைப்போம் அப்படின்னா நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தினா என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அதே பலன் நம்மளுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. சாயங்காலம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ளார நீங்க விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றிட்டு இந்த ஒரு நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லிடுங்க. நீங்க தொடர்ந்து ஒரு 3 நாளோ அல்லது ஒரு 5 நாளோ நீங்க பண்ணும்போது நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்குங்க. நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கும். அதனால நீங்க திரும்ப திரும்ப அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஒரே ஒரு விளக்கு ஏத்துறது மூலமா என்ன பெருசா வந்துட போகுது அப்படின்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. விளக்கேற்றுறது பயங்கரமான ஒரு சக்தி இருக்குது. இந்த நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருள் மட்டும் விலகாம நம்ம வீட்டுக்குள்ள தீய சக்திகளுடைய நடமாட்டங்கள் இருந்தாலுமே எல்லாமே இந்த ஒரு விளக்கு வந்துட்டு ஏத்துறதுனால எல்லாமே வந்துட்டு அழிஞ்சு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உண்டாக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு விளக்கு ஏற்றலாம், அல்லது வந்துட்டு நீங்க 3 விளக்கு, 5 விளக்கு, 7 விளக்கு, அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். இந்த மாதிரி நம்ம சொன்னக்கூடிய இந்த டைம்ல நீங்க விளக்கேற்றி பாருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு மிராக்கள் நடந்தே தீருங்க. முயற்சி பண்ணி பாருங்க. எந்த ஒரு பரிகாரங்களாகட்டும் அல்லது தாந்திரீகங்களாகட்டும் எல்லாமே வந்துட்டு ஒரு முழு நம்பிக்கையோடு நம்ம பண்ணும் பட்சத்துல நிச்சயமா அதுக்கான பலன் கிடைச்சே தீருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.